தனி இசை பாடல்கள் மூலம் ரசிகர்களின் இதயம் கவர்ந்தவர். நந்தவன கிளியாக காற்றோடு கைவீசி மிளிரும் அழகு, ஆகாயம் தீர பல ஆசைகள் தந்த பேரன்பு. அழைக்கிறோம் Teju Ashwini அவர்களை.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். கவிதா மேம், ரொம்ப thanks. ரொம்ப அழகா பேசியிருந்தீங்க. இங்க வந்திருக்கிற பிரஸ் மீடியா எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. உங்களோட கான்ஸ்டன்ட் சப்போர்ட் தான் எங்களுக்கு எல்லாமே. அண்ட் என்னோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ஏபிசி, இங்க வந்திருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப thanks. And ஸ்டேஜ்ல இருக்கிற எல்லாருக்குமே thank you so much for coming. So இந்த படம் டக்கு டக்கு நடந்தது. சாரோட ஒரு 1 மினிட் வீடியோ பண்ணியிருந்தேன். அது பயங்கர வைரலா போச்சு. சார் அப்ப சொன்னார், "We should definitely do a movie" அப்படின்னு. இமீடியட்டா அது blackmail ஒன்று ஒரே நாள் நரேஷன் போனேன். அன்னைக்கே சைன் பண்ணி அன்னைக்கு நெக்ஸ்ட் டே வந்து அப்படியே ஷூட் போயாச்சு. எல்லாமே ரொம்ப ஃபாஸ்டா நடந்தது. ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு ஜானர் எனக்கு, என்னோட ஃபர்ஸ்ட் மூவில இருந்து செகண்ட் மூவிக்கு. So GV sir, thank you so much for giving me this project. And GV sir வந்து one of the sweetest person நான் இந்த இண்டஸ்ட்ரியில மீட் பண்ணதுலயே. எனக்கு தெரிஞ்ச, I guess Sam will accept with me, அவர் வந்து இந்த யங் டேலண்ட்ஸ் அண்ட் அப்கமிங் டேலண்ட்ஸ்க்கு எப்பவுமே ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாரு. எப்பவுமே அவங்க மேல வரணும்னு சொல்லிட்டு எப்படியோ கண்டுபிடிச்சு தேடி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பா கொடுப்பாரு. And I love that, sir. Thank you so much for that. And என்னதான் நம்மள ரெஃபர் பண்ணாலுமே டேரக்டர் சார் என்ன வந்து அந்த கேரக்டர்ல பார்க்கணும் இல்லையா? என்னோட ஃபர்ஸ்ட் படத்துக்கும் இதுக்கும் கம்ப்ளீட்டா ஒரு டிஃப்ரெண்ட் லுக் அண்ட் ஃபீல். பயங்கர எனர்ஜெட்டிக், எக்ஸ்ட்ரோவர்ட்டா இருந்த ஒரு பொண்ணு சடனா இன்ட்ரோவர்ட்டா. டு பி வெரி ஹானஸ்ட், என்னோட இன்ஸ்டாகிராம்லயும் சரி, இல்லாட்டி படமும் சரி, எங்கேயுமே நான் வந்து பாவமா இருக்கிற மாதிரி, இன்னசென்டா இருக்கிற மாதிரி இருந்ததே கிடையாது. டமால் டிபின்னு பாக்ஸிங் வீடியோ இல்ல தய தக்கன் டான்ஸ் ஆடுற வீடியோ தான் போட்டிருக்கேன். ஸோ அதையும் தாண்டி என்ன விஷன் பண்ணிருக்கீங்க சார், என்னால இந்த கேரக்டர் பண்ண முடியும்னு. ரொம்ப ரொம்ப thank you sir, thank you so much. Amalraj sir, டக்குன்னு வந்து அன்னைக்கு மீட் பண்ணோம், நரேஷன் முடிச்சோம். உடனே வந்து இல்லம்மா நீ டக்குன்னு சைன் பண்ணுமா, ஆடிஷன் கிடிஷன் எதுவுமே கிடையாது, நான் பண்ணுமா, சார் ரெஃபர் பண்ணார், சார் ரெஃபர் பண்ணா கண்டிப்பா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்பி என்ன பண்ணிருக்கீங்க sir. Thank you so much. Dayalan sir இருக்கீங்களா? Thank you sir. And all the ADs, full support throughout the movie. அவங்க தான் வந்து ஃபுல் சப்போர்ட்டா வந்து என்ன நடந்தாலும், காலையில நைட்டு வெயிட் பண்ணாலும் எதுனாலுமே வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி டயலாக் சொல்றதும் சரி, எல்லாமே த்ரூ அவுட் the movie எங்களோட இருந்ததுக்கு ரொம்ப thanks. I'm very happy. இந்த படத்துக்கு ரொம்ப நாள் கழிச்சு என்னோட இது ரெண்டாவது படம் எனக்கு. அண்ட் கம்ப்ளீட்டா ஒரு டிஃப்ரெண்ட் ஜானர். உங்க எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் மூவிக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்டான ஒரு தேஜுவை பார்ப்பீங்க. And I'm looking forward. August 1 வருது, எல்லாரும் பாருங்க. ப்ளீஸ் எங்களுக்கு அழகான ரிவ்யூஸ் எழுதுங்க. அண்ட் that's அதுதான் எங்களுக்கு வந்து boost and that's our future. And thank you so much for everyone. Thank you.
Thank you Teju. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் வானத்து நூல் பிடித்து ஒற்றை பாடலில் உருக்கி எடுத்து எட்டாவது சிகரத்தில் ஏறி நிற்கும் ஒத்துக்கிரியா அரேபியன் அழகு புயல் சந்திரிகா அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தமிழ் சினிமாவுக்கு திருப்பி வர்றதுக்கு ரொம்ப வருஷம் ஆயிட்டு. இந்த மாதிரி ஒரு படத்துல இருக்கிறதுக்கு அமல்ராஜ் சார், MuMaran சார், தயானந்த் அண்ணா, என் டீமுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். நான் ஆஸ்திரேலியால பிறந்தேன், லாஸ் ஏஞ்சலஸ்ல தங்குறேன். இந்த மாதிரி ஒரு பாட்டு சும்மா பாட்டு இல்லை, அந்த பாட்டுல ஒரு கதை இருக்கு. அண்ட் ஆஸ்திரேலியால பிறந்ததுக்கு என் தமிழ் ஹெரிட்டேஜ் இதெல்லாம் இந்த மாதிரி படம் எல்லாம் பண்றதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப லைக் சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நான் சொல்றது மாதிரி it's not just a song, it's very important to tell stories. நீங்க எல்லாம் வர்றதுக்கு நன்றி. என் டீம் இருக்காங்க, ப்ரெஸ் எல்லாருமே thank you. Please support this film. It's such an important story. It's a big honor, sir, to be a part of a film that isn't just a mass film. It's something that is a very important story that எல்லாருமே இந்த படம் பார்க்கும்போது ஒரு ஃபீலிங் இருக்கும். Thank you everyone for your support, and please watch the film in theaters on the 1st.
Thank you, thank you. நீங்க பேசின அந்த மாடுலேஷனே பயங்கரமா இருக்கே. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம். எங்கள் கண்ணுக்குள் நுழைந்து காற்றோடு பேசுகிறாய், உன் கண்ணுக்குழி புன்னகையில் நெஞ்சமெல்லாம் ஆற்றுகிறாய், பஞ்சவர்ண இதழ் சிரித்து நெஞ்சம் பற்றி கொண்ட பட்டு வண்ண ரோசாவாக சிந்து நதி பூவே Bindu Madhavi அவர்களை பேச அழைக்கிறோம்.
Thank you so much. மேடையில் இருக்கவங்களுக்கெல்லாம் வணக்கம். அண்ட் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த மேடைனால மீடியா நண்பர்கள் ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்க்குறேன். நிறைய ஃபேஸஸ் சேஞ்ச் ஆச்சு, நிறைய புது ஃபேஸஸ் இருக்கு. And few of my old friends are here too. So happy to see all of you guys. Firstly, thank you so much. And Blackmail, as an actress ரொம்ப வருஷம்க்கு அப்புறம் ஒரு மீட்டியான மீனிங்ஃபுல்லான ரோல் பண்ணணும்னு தோணும். அது நிறைய வாட்டி கிடைக்காது. இந்த blackmail மூலமா எனக்கு அந்த மாதிரி ரோல் கிடைச்சிருக்கு. ஸோ அதுக்கு முதல்ல மாறன், thank you so much இந்த ரோல்க்காக, for thinking me and approaching me. Thank you so much. I can't talk much about my role, but then please August 1st எல்லாரும் make time to watch the movie in the theatres. அதுக்கப்புறம் I will see you all in the theatres. Thank you.
Thank you.